வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, வெள்ளம் வடிந்த போது சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஐப்பசி மாதத்துக்கே உரிய கரிய வானம் இருள் இன்னும் பிரியவில்லை. ஆங்காங்கே தூரத்துக்கொன்றாக மின்னிடும் தெரு விளக்குகளின் சிறு ஒளி இருளை துரத்த எண்ணி தோற்று கொண்டிருந்தது. மேகத்துக்கு ஊடே பளிச்சிடும் மின்னல்களின் ஒளி. தூரத்தில் முதல் பஸ் கிளம்பியதற்கான பஸ்ஸர் ஒலி மௌனமாக இருளை கிழித்து கொண்டு விசித்திரமாக கேட்டது. நாலரை பஸ் கிளம்பியாச்சே, இன்னும் கிழக்கு வெளுக்க நேரமாகும் போலிருக்கே. எட்டி எட்டி வேக வேகமாக நடை போட்ட நாட்டாண்மைக்காரர் பிரவாகமாய் ஓடும் ஜில்லென்ற தண்ணீரில் காலை நனைத்தார். காலில் ஏறிய ஜில்லிப்பு மின்சாரம் பாய்ந்தது போல உடம்பு முழுவதும் பரவி உடல் சிலிர்த்து கொண்டது. மடியில் வைத்திருந்த பொட்டலத்தை பிரித்து பல் பொடியை எடுத்து பல்லை தேய்த்து கொப்பளித்துவிட்டு ஓடும் நீரோட்டத்தில் முங்கி முங்கி எழுந்தார். ஓடும் தண்ணீரில் மூழ்கும் போது எழும் களக் களக் என்ற சத்தமும் வட்டமாய் சுற்றி வரும் நீர் திவலைகளும் பக்கத்து படிக்கட்டில் நின்று கொண்டிருக்கும் நாயக்கரின் காதுகளில் மோதுண்டன. யாரது? குரல் ஓடும் நீரில் கடுமையாக எதிரொலித்தது. குரலை இனம் கண்டு கொண்ட நாட்டாண்மைக்காரர் சிரித்தார். இந்த நேரத்துல குளிக்க வர்றவன் நான் தானுங்க, தன் வயதையும் மீறி பவ்யமாக சொன்னார் அவர். விடிஞ்சுதான் குளிக்க வருவேன். தீபாவளி அமாவாசை வருதில்ல, டவுனுக்கு சீக்கிரம் போகணும், அதான் சீக்கிரமே குளிக்க வந்துட்டேன். இவ்வளவு கற்கல்ல யாரோ குளிக்கிற சப்தம் கேட்கவும் பேச்சு துணைக்காகத்தான் கேட்டனுங்க. நாயக்கர் பேசிக்கொண்டே படி ஏற நாட்டாண்மைக்காரருக்காக காத்து நின்றார். அப்பனே முருகையா, உரக்க கூவிக்கொண்டே கோபுரத்தை நோக்கி கைகளை கூப்பினார் நாட்டாண்மைக்காரர். கோபுரத்தின் உச்சியில் நீல விளக்கு கருமையாய் உள்ள கோபுரத்தை இனம் காட்டிக் கொண்டிருந்தது. இந்த தடவை கந்த சஷ்டி விழா சிறப்பா நடத்துறதுன்னு நாம் எல்லாரும் செஞ்ச தீர்மானத்துக்கு மாரிமுத்துவும் அவனோட ஜனங்களும் கலந்துக்கல, கவனிச்சீங்களா? மாரிமுத்து நிறைய படிப்பு படிச்சிருக்கான், எங்கேயாவது வேலை தேடி டவுனுக்கு போயிருப்பான். ஏன் வேண்டாததெல்லாம் நினைச்சு குழப்பிக்கிறீங்க நாய்க்கர் ஐயா? நீங்க வெளுத்ததெல்லாம் பால்னு எண்ணி ஏமாந்து போயிட்டீங்க ஐயா. மாரிமுத்து லேசுப்பட்டவன் இல்ல. இப்ப நடக்கிற உற்சவத்துல அவங்க ஆளுங்களுக்கு சம உரிமை வேணும்னு சொல்லி நேத்தைக்கு கூட்டம் போட்டு பேசியிருக்கானாம். சண்டை பூசல் எதுவும் இல்லாம ஒத்துமையா இருந்த இந்த மண்ணுல ஏனோ இந்த சில விஷமத்தனம். எதுக்கும் நீங்க அவனை கூப்பிட்டு கண்டிச்சு வைங்கோ, நான் அவனை கவனிச்சுக்கிறேன். கவலைப்படாம உற்சவ வேலைகளை நடத்துங்கோ. தன் மனப்பொருமலை அவரிடம் இனம் காட்டிக்கொண்ட திருப்தியில் நாயக்கர் விடை பெற்று கொண்டு போய்விட்டார். அடுத்தாற்போல் இரண்டு நாளைக்கெல்லாம் வந்த தீபாவளி திருநாளில் நாட்டாண்மைக்காரர் மாரிமுத்துவை பற்றிய எண்ணத்தையே மறந்துவிட்டார். ஆனால் சூரசம்ஹார திருநாள் அந்த கிராமத்திலே களை கட்ட ஆரம்பித்து விட்டது. கிராமமே திருவிழா கோலம் கொண்டு டவுனில் இருந்து கோவிலை சுற்றி வகை வகையான கடைகள் தங்கள் பொருள்களை பரப்பிக் கொண்டிருந்தன. எங்கும் ஜனக்கும்பல் கலகலப்பாக உயிர் இயக்கமாக இயங்கிக் கொண்டிருந்தது. ஐந்து நாள் நடக்கும் சூரசம்ஹார திருநாள் ரொம்பவும் பிரசித்தமான உற்சவம். ஊரின் ஒற்றுமைக்கு இலக்கணமாய் எல்லா ஜாதி ஜனங்களும் ஆளுக்கொரு நாள் மண்டகப்படி வைத்து விழா எடுப்பது பாரம்பரியமாய் நடந்து வரும் நிகழ்ச்சியாகும். முதல் நாள் மண்டகப்படி முடிந்துவிட்டது. சந்நிதி தெருக்காரர்கள் மண்டகப்படியது. இரண்டாம் நாள் மண்டகப்படி நாயக்கர் மக்களுடையது. நான்காம் நாளன்று ஜாதி இனம் வித்தியாசம் இல்லாமல் அல்லா பிச்சை ராவுத்தரில் இருந்து அந்தோணி நாடார் இசக்கி முத்து என்று கடைக்காரர்கள் எல்லோருமே ஓர் இனமாய் சேர்ந்து மண்டகப்படி எடுப்பது வழக்கமான ஒன்று. மாரிமுத்துவின் அப்பா சடையனும் மற்றும் பலரும் கடைக்காரர் மண்டகப்படியில்தான் கலந்து கொள்வது வழக்கம். பழைய வழக்கங்களை அழித்துவிட்டு புதிய வழக்கமாக இரண்டாம் நாள் மண்டகப்படியை தாங்கள் ஏற்று நடத்தியே தீருவோம் என்று கோஷமிட்டு நாட்டாண்மைக்காரர் ஐயாவிடம் மல்லுக்கு நின்று கொண்டிருந்தார்கள் மாரிமுத்து கோஷ்டியினர். நாங்க நிறைய பேர் வந்திருக்கோம். ரெண்டாம் நாள் விழாவில் பங்கெடுக்க எங்களுக்கு சம உரிமை வேணும். உரக்க குரல் கொடுக்கும் மாரிமுத்துவை ஆழ்ந்து நோக்கினார் நாட்டாண்மைக்காரர். அவருக்கு அனுபவம் கொஞ்ச நஞ்சமா? இளரத்தம் எல்லாத்தையும் மாத்த நினைக்குது. அதுக்காக ஊர்ல ஒற்றுமையா உள்ள பழக்க வழக்கத்தை மாத்துனா வீணா குரோதம் வெட்டும் பழியும் தான் விழும் என்று எண்ணமிட்டது அவர் மனம். என்னவோ மாரிமுத்து, உங்களோட துடிப்பு எனக்கு பிடிச்சிருக்குது. ஆனா நாலாம் நாள் மண்டகப்படின்னு ஏற்கனவே முடிவு பண்ணி நடந்துண்டு வர வழக்கத்தை மாத்திக்க நினைச்சா வீணா ஊர் ஒத்துமை கொலைஞ்சிடும். உங்களுக்கு பங்கில்லைன்னு யாரும் மறுக்கல. வீணா விதண்டாவாதம் பண்ணாதேங்கோ. நரைத்த மீசையை முறுக்கிவிட்டு கொண்டே அழுத்தமாக அவர் கூறும் பதிலை கேட்டும் அசையவில்லை மாரிமுத்து. உடனடியா பஞ்சாயத்தை கூட்டி பதில் சொல்லுங்க ஐயா, எங்களுக்கு ரெண்டாம் நாள் மண்டகப்படிதான் வேணும். அடம் பிடிக்கும் குழந்தையாக நின்று கூப்பாடு போட்டான் அவன். அவன் அருகில் அவனை ஒத்த சகாக்கள் வன்முறைகள் எதற்கும் தயார் என்பது போல அவன் தோளோடு தோளாக நின்று கொண்டிருந்தார்கள். நாட்டாண்மைக்காரரின் உறுதியை குலைப்பது என்று தீர்மானித்து விட்டதைப் போல் மாரிமுத்து கோஷ்டி சண்டைக்கு ஆயத்தமாக நின்று கொண்டிருந்தனர். அரச மரத்தின் அடியில் பஞ்சாயத்து கூட்டம் கூடியது. ஆளுக்கு ஆள் பேசினார்கள். வாய்க்கு வந்தபடி மாரிமுத்து கோஷ்டியை எதிர்கட்சியினர் திட்டினார்கள். தங்கள் இனமாக பாதி பேர் பிரிந்து மாரிமுத்துவோடு சேர்ந்து கொண்டார்கள். நடக்க கூடாதது நடப்பது போல், தன் வரையில் வேலை ஒன்றுமே இல்லை என்பது போல் நாட்டாண்மைக்காரர் காதுகளை பொத்திக் கொண்டார். ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாய் தாயாய் புள்ளையாய் பழகிய கிராமத்திலே இத்தனை குரோதம் எப்படி முளைச்சது? செந்தில் வேலா, என்னடா இது சோதனை? மனசு பொறுக்காமல் வாய் விட்டு அரற்றி கொண்டார் அவர். அவர் மனசு சங்கடப்பட்டது போல் கூட்டம் முடிவெடுக்காமலேயே குரோதத்தோடு பிரிந்தது. என்ன கஷ்டம் நடக்குமோ என்று இரண்டாம் மண்டகப்படிக்காரர்கள் தவிக்கலானார்கள். அட்வான்ஸ் பெற்று கொண்ட கரகாட்டக்காரர்களும் பொய்க்கால் குதிரை ஆட்டக்காரர்களும் கோவிலுக்கு வந்து சேர்ந்தார்கள். அலங்காரத்திற்கு கூடை கூடையாய் பூக்கள் கோவிலுக்குள் புகுந்து முருகனின் உருவத்திற்கு அழகூட்டி கொண்டிருந்தன. நாதசுர கச்சேரிக்கு பெரிய நாதசுர வித்வான் வந்து தன் பங்கிற்கு வாசித்துக் கொண்டிருந்தார். தருணம் பார்த்து பழிவாங்க போவதாக மாரிமுத்து கோஷ்டி வெளியில் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று பிரகாரத்துக்குள் கிசு கிசுக்கும் செய்திகள் காற்று வாக்கில் எல்லோர் காதுகளிலும் விழுந்து பக்திக்கு மேலே பீதி புகையாய் கனிந்து கொண்டிருந்தது. கொஞ்ச நேரத்தில் என்ன நடக்குமோ? அனைவரின் அச்சத்தையும் மீறி முருகப்பெருமானின் அலங்காரம் முடிந்து திரை விலகி கணகணவென்று கோவில் மணி ஒலித்தது. கூடவே சட சடவென்ற தூறல்கள் பெருமழையாய் அருவியாய் கொட்ட ஆரம்பித்தது. இது யாரும் எதிர்பாராத ஒன்று. சாதாரணமாக ஆரம்பித்த மழை பெரும் மழையாய் நிற்காமல் பெய்து கொண்டே இருந்தது. முருகனின் வீதி உலா நின்றுவிட்டது. நேரமாக நேரமாக பசி மிஞ்சி தூக்கம் மிஞ்சி வானத்தையே பார்த்து கொண்டு தவம் காணத் தொடங்கினார்கள் ஜனங்கள். வானம் பொத்து கொண்டது போல் இருந்தது. மின்சாரம் நின்று போய் எங்கும் ஒரே கருமையான இருட்டு. அகல் விளக்குகளை தேடி பிடித்து ஏற்றினார்கள். காற்றில் அவை அணைந்து போயின. கணக்கிட முடியாத நேரத்தை ஏதோ ஒரு சிறு ஒளியின் மூலம் பொழுது விடிந்ததாக எண்ணிக்கொண்டு மழை நீரில் முங்கி எதிர் நீச்சலிட்டு கொண்டே சிலர் வீட்டுக்கு போகலானார்கள். மாரிமுத்து கோஷ்டிக்கு அடாவடி வேலை எதுவும் வைக்காமல் இயற்கையே தன் கை வரிசையை காட்ட ஆரம்பித்து விட்டது. மழை நீரில் ஊற மனமில்லாமல் சொட்ட சொட்ட எல்லோரும் வீடு திரும்பி விட்டார்கள்.
இயற்கை அன்னை அந்த கிராமத்தின் மீது அளவற்ற காதல் கொண்டு விட்டாள். ஐம்பூதங்களில் ஒன்றான வருணதேவன் ரா பகல் என்றில்லாமல் தன் வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தான். விடாத அடை மழையில் விடாத அடை மழையில் வீடு வாசல் இடிந்து விழ ஆரம்பித்து விட்டது. பக்கத்தில் ஓடும் ஆற்றின் நீர் கரை புரண்டு ஊரை நோக்கி தன் திசையை திருப்ப ஆரம்பித்து விட்டது. மழையோடு வெள்ளமும் சேர்ந்து கொண்டு நுங்கும் நுரையுமாக ஆர்ப்பரித்த பேரிரைச்சலோடு ஓடி வரும் ஆற்றின் வேகத்தைக் கண்டு மக்கள் உயிருக்கு பயந்தவர்களாய் பழங்கால கோபுரத்தை நோக்கி ஓடி வரலானார்கள். ஒருவருக்கொருவர் ஓடும் ஓலம் தண்ணீரின் ஓலத்தில் கரைந்தது. உயிர் ஆசை கொண்டவர்கள் பொருள் ஆசை மறந்தவர்களாய் ஒருவர் மற்றவர்க்கு துணையாய் ஓடிக்கொண்டிருந்தார்கள். போனவர் போக சுற்றம் பார்க்காமல் குழந்தை என்றும் பார்க்காமல் உயிராசை ஒன்றே மையமாக கொண்டு ஓடினார்கள். பழங்கால பெரிய பணியை தேடிக்கொண்டு வந்த கோபுரத்தின் பக்கம் ஓடிய கோபுரத்தின் பக்கம் ஒதுங்கிய போது வெள்ளத்தின் வேகம் உயர ஆரம்பித்து விட்டது. வலுவுள்ள இளைஞர்கள் மற்றவர்களை கை தூக்கி ஏற்றிவிட்டு கொண்டே இருந்தார்கள். நாட்டாண்மைக்காரர் தோள்களை தட்டி கொண்டு இளைஞர்களுக்கு ஈடாக எல்லோரையும் மேலே ஏற்றிவிட்டு கொண்டே இருந்தார். மனைவி எங்கேயோ, பையன் எங்கேயோ கேள்வி மனத்தோடு நின்றுவிட்டது. நிமிடத்துக்கு நிமிடம் விஷம் போல வெள்ளத்தின் உயரம் ஏறிக்கொண்டே இருந்தது. அவசர அவசரமாக ஏறிக்கொள்ள முனைப்போடு கைகளை நீட்டி காத்து கிடக்கும் கும்பலை ஏற்றிவிட விரைவாக செயல்பட்டாலும் முடிகிற காரியமாக இல்லை. நெடுநாளாக அடைப்பட்டு ஆக்கிரமித்துக் கொண்டிருந்த தங்கள் இருப்பிடங்களுக்கு மனிதர்களின் படையெடுப்பை கண்டு அஞ்சி ஏறியவர்களின் முகங்களில் படபடவென்ற இறக்கைகளை அடித்து போக்கிடம் தெரியாமல் ஜல பிரதேசத்தை கண்டு அஞ்சி பறந்து போய்க் கொண்டிருந்தன வவ்வால்களும் புறாக்களும். நெடுநாளைய தூசி வவ்வால் புழுக்கிகளின் நெடி அங்கு ஆக்கிரமித்து உட்கார்ந்திருந்தவர்களின் நாசிக்குள் புகுந்து தும்மல்களாக வெளியேறி கொண்டிருந்தது. தங்களுடைய தனது தங்களுடையது தனது என்பதை மறந்து ஒருவர் மற்றவர்க்கு ஆதரவாய் ஒரு வெறியில் கோபுரத்தின் எல்லா பொந்துகளிலும் பாய்ந்து கொண்டிருந்தார்கள் அவர்கள். தண்ணீரின் சப்தத்தை மீறி கைகளை தூக்கி அழைக்கும் குரல்கள் ஓயவே இல்லை. தன் சம்சாரம் குழந்தை என்று மேலே கையை பிடித்து தூக்குகையில் கை தவறி கீழே விழுந்து தண்ணீரோடு அடித்து புரண்டு ஓடிக்கொண்டிருக்கும் மனைவியையும் குழந்தையையும் பிரம்மை பிடித்து பார்த்து கொண்டிருந்தான் மாரிமுத்து. எல்லாமே போச்சு, தனக்கென்று இனி என்ன இருக்கிறது? நானும் தண்ணீரில் குதித்து விட்டால் என்ன?
தண்ணீரின் வேகத்திற்கு பயந்து படிக்கட்டுகளில் கோபுரத்திற்கு மேலே ஏற கைகளை நீட்டி காத்து கொண்டிருக்கும் பீதி நிறைந்த முகங்கள், களைத்து சோர்ந்து நின்று தடுமாறிக் கொண்டிருக்கும் நாட்டாண்மைக்காரரின் பையனை அலாக்காக தூக்கி கொண்டு தட்டு தடுமாறி கோபுர படிக்கட்டுகளை சுற்றி நாட்டாண்மைக்காரரின் கால் மேல் விழுகிறான். மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குகிறது அவனுக்கு. கழிவிறக்கத்தோடு அவர் பார்த்து கொண்டிருக்கையிலேயே திரும்பவும் அவனும் மற்றவர்களும் மேலே மேலே ஆட்களை தூக்கிவிட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஏறிக்கொள்ள முடியாதவர்கள், குழந்தைகள், பெண்கள், மாடுகள், பொருள்கள் நீரோட்டத்தோடு நீரோட்டமாக சுழன்று போவதை கோபுரத்தின் மேலிருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். போனவர்கள் போனவர்கள் தானே, இழப்பை பற்றி நினைக்க நேரம் இல்லை. இழப்பு கணக்கிடவே முடியாது. தங்கள் கண் எதிரிலேயே மனைவி, கணவன், தந்தை, மக்கள், பொருள்கள், ஆடு மாடுகள் எல்லோரும் எல்லாமும் கழித்து சுழித்தோடும் நீரில் மிதந்து செல்கின்றன. ஒவ்வொருவரின் கதறலும் ஜலப்பிரதேசத்தின் எதிரொலியாக இருக்கிறது. இழப்பை நினைத்து பார்க்க முடியாமல் உட்கார்ந்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரே ஆசை, உயிராசை, அடுத்து பசி. சாப்பிட்டு பல நாட்கள் கழிந்தாற் போல மயக்கம், உயர்வு, தாழ்வு மறைந்து, நான் நீ என்பதே மறைந்து, பகைமைகள் கரைந்து, ஒருவருக்கொருவர் அனுதாபிகளாய் உயிர் மூச்சுக்களாய் வானத்தை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தார்கள். விரைக்கும் குளிரும் பசியும் தாங்காது உயிர் ஊசலாடி கொண்டிருக்கும் சிலர் தண்ணீர் தண்ணீர் என்ற முனகும் முனகலை கேட்டு செய்வதறியாது கையை பிசைந்து பலரும் நிற்கையில், வெளியில் கைக்கு எட்டும் தொலைவில் வானில் இருந்து பொழியும் தண்ணீரை மேலே போர்த்தியுள்ள துண்டில் நனைத்து அந்த தண்ணீரை உயிரின் அந்திம காணிக்கையாக அவர்களின் வாயில் பிழிந்து ஊற்றுகிறார்கள் சிலர். உயிர் தாகம் தணிந்த திருப்தியில் தன் இறுதி மூச்சை விடுகிறவர்களின் எண்ணிக்கையும் ஏறுகிறது. இரண்டு நாட்களுக்கு பின் சிறிது தெளிந்த வானத்தில் இருந்து ஒரு ஹெலிகாப்டரில் இருந்து இவர்களை இனம் கண்ட திருப்தியில் சட சடவென்று உணவு பொட்டலங்கள் ஆகாயத்தில் இருந்து விழுகின்றன. கைக்கு எட்டிய பொட்டலங்களை எடுத்து ஆளுக்கு சிறிதாக பகிர்ந்து கொண்டனர். எட்டாத பொட்டலங்கள் சிறிதாக சீற்றம் தணிந்து புரண்டோடும் வெள்ளக்காலில் குழந்தை கப்பல்களாக மிதந்து அப்பால் போய்விட்டன. உயிர் மூச்சை பிடித்து கொண்டு தெம்போடு காத்திருந்த சிலருக்காக வெள்ளம் வடிந்து சூரியன் நான்கு நாட்களுக்கு பின் பளீர் என்று கீழ் வானத்தில் கிளம்பினான். கோபுர பொந்துகளில் இடமில்லாமல் உச்சி முகப்பில் உள்ள ஸ்தம்பத்தை அணைத்தபடி மாரிமுத்து நாட்டாண்மைக்காரர் இருவரும் ஒருவருக்கொருவர் ஆதரவாய் கைகளை பிடித்தபடி குளிரில் நடுங்கிக் கொண்டு உட்கார்ந்திருக்கின்றனர். ஐயா மாரிமுத்துவின் மெலிந்த குரலை கேட்டு கை அசைக்கக்கூட தெம்பில்லாமல் சிரத்தில்லாமல் அவனையே பார்க்கிறார் நாட்டாண்மைக்காரர். ஊரோட அவல நிலைய பார்த்தீங்களா? நான் ஒரு வேகத்துல துடிப்புல ஊரை பகைச்சுக்கிட்டு எல்லாரையும் கொன்னு குவிக்க நினைச்சேன். என்னோட கெட்ட நினப்புக்கு எல்லாரையுமே இயற்கை சீற்றமே பழி வாங்கிடுச்சேன். என் மனைவி மக்கள் கதறிக்கிட்டு தண்ணியோட போறத பார்த்து ஒண்ணு செய்ய முடியாத பாவி ஆயிட்டனே. இத்தனை நாட்கள் இத்தனை நாட்கள் தாங்கிக் கொண்டிருந்த துக்கத்தை எல்லாம் வாய்விட்டு அரற்றி அழுது கொண்டிருந்தான் அவன். அவனோடு தங்களுடைய இழப்பை உணர்ந்த எல்லோருமே கதறிக் கொண்டிருந்தார்கள். தன் கையை பிடித்து கொண்டிருக்கும் மாரிமுத்துவின் கையை ஆதரவாக பிடித்து அவன் முதுகை நீவி விட்டார் நாட்டாண்மைக்காரர். அழாதப்பா, நாம எல்லாருமே எதையோ இழந்து நிக்கிறோம். ஊர் ஒத்துமை குறைஞ்சு பகை முத்திக்கிட்டு வருது. பொறுக்காம இயற்கையே ஊரை கலேபரமாக்கிடுச்சு. இனிமே பிழைச்சிருக்கிற நாம எதுக்கோ நம்ம உயிரை தங்க வச்சிருக்கிற அந்த ஆண்டவனை மனம் கோணாம நடத்துக்க பாப்போம். பேசக்கூட குரல் எழும்பாமல் மயக்கத்தால் கண்களை மூடிக்கொள்கிறார் நாட்டாண்மைக்காரர். கோபுரத்தின் உச்சியில் இருந்து கீழே பார்க்கிறான் மாரிமுத்து. யுத்தத்தில் பாழடைந்து போன ஊராக தெரிகிறது. இயற்கை நடத்திய யுத்தத்தில் தாங்கள் மட்டும் எஞ்சி இருக்கும் பாசறை கைதிகளாக மீந்திருப்பதைப் போல தோன்றுகிறது. தூரத்தில் சிறு சிறு புள்ளிகளாய் ஆட்கள் தங்களை மீட்பதற்காக ஓடி வருவது தெரிகிறது. பகைமை காரணமா எதிரிகளை அடிச்சு கொன்னு போடணுங்கிற நினைப்பிற்கு பிரதிபலனா இயற்கை தன் கோர பற்களை நீட்டி அகப்பட்ட உயிரையெல்லாம் தாம் வாயில போட்டு விழுங்கெடுத்தே. ஒண்ணுமே செய்ய இயலாதவனாய் சுற்றுமுற்றும் பார்க்கிறான் மாரிமுத்து. இவனை போல சிலரை தவிர எல்லோருமே அரை மயக்க நிலையில் இருப்பது புரிகிறது அவனுக்கு. சுறுசுறுப்பாக இயங்கும் வெள்ளை உடை நர்சுகள், டாக்டர்கள், இவர்களுக்கிடையில் உயிர் பிழைத்து எழுந்தவர்கள் ஒருவருக்கொருவர் பார்வையால் பாசத்தை பரிமாறிக்கொள்ளும் காட்சி. அந்த பார்வையில் பகைமை மறந்து, இழப்பை மறந்து புதிய வாழ்க்கை தொடங்க இருக்கிறது. இயற்கையின் சீற்றத்திலே பகைமை மறந்து அந்த மக்கள் ஒரு புதிய சகாப்தம் தொடங்க தயாராக பிழைத்தெழுந்து விட்டார்கள். மாரிமுத்துவின் கையை பிடித்து கொண்டு நாட்டாண்மைக்காரர் நடந்து போய்க் கொண்டிருப்பதை அந்த பிரளயத்தின் பிடியில் இருந்து தப்பி பிழைத்த மக்கள் ஆசையோடு கவனிக்கிறார்கள். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, thank you.